modi அரசாங்கத்தின் திட்டங்கள் மக்களின் இதயங்களை தொட்டுள்ளதாக பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர் எச். ராஜா தெரிவித்துள்ளார். டெல்லி சட்டசபை தேர்தல் முடிவு குறித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், 27 ஆண்டுகளுக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி தலைநகரில் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றியிருக்கிறது என்றார். யமுனா நதியில் ஹரியானா அரசு விஷத்தை கலந்து இனப்படுகொலை செய்ய முயன்றது என்ற அரவிந்த் கெஜ்ரிவாலின் குற்றச்சாட்டுகள் மக்கள் ரசிக்கவில்லை என்றும், அது மட்டுமல்லாமல் அவருடைய சாராய ஊழல் நிரூபிக்கப்பட்டது என்றும் அவர் கூறினார்.
ஆம் ஆத்மி பார்ட்டி 67 சீட்டு 70க்கு, bjp 3 சீட்டு தான். இந்த சி சேஞ்சுக்கு என்ன காரணம்? ஒண்ணு, மாண்புமிகு பிரதமர் modi அவர்களுடைய அரசாங்கத்தின் திட்டங்கள் மக்கள் ஹிருதயத்தை தொட்டிருக்கிறது. ரெண்டாவது, ஆம் ஆத்மி கட்சியினுடைய ஊழல். நீங்க பாத்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு தக்கு மாதிரி, இந்த வார்த்தையை நான் full responsibility I am telling this, ஒரு லோக்கல் தக்கு மாதிரியா சிஎம்ஆ இருந்தவர் பேசுறார். எந்த அளவுக்கு யமுனா நதியில விஷம் கலந்துருச்சு ஹரியானா அரசாங்கம், டெல்லியில இருக்கிற மக்களை இனப்படுகொலை பண்றது, ஜினோசைட், இந்த வார்த்தை பயன்படுத்தி இருக்கார். ஆக இத மக்கள் ரசிக்கல.